நன்றாக ஞான ஒளி பிரகாசிக்கக்கூடிய இளமை காலம் என்பது நீங்குவதற்கு முன்பு வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒளி கொண்ட ஆச்சரிய செயல்கள் செய்ய வல்ல சர்வேஸ்வரன், என்றும் நிலைத்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய கோயில். வளர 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 இளமை கூடும் செடிகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அழகர் மலையான திருமாலிருஞ்சோலை. உங்கள் ஆத்மாவிற்கு பல துன்பங்களால் ஏற்படும் தளர்ச்சி இல்லாதவராக இருக்க விரும்பினால் மாலிருஞ்சோலை என்னும் அழகர் மலையை சென்றடைந்து வணங்குவதே சிறந்த செயலாகும்.
கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே.